தானன்னா.
வணக்கம் வசீம்.
வணக்கம்.
ஸோ வசீம் அவர்களை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, வசீம் யார்? ஒரு எடிட்டர்.
ம்ஹும்.
மீடியா ஃபீல்டில் ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கிற ஒரு சின்ன பையன்.
சின்ன பையன், சின்ன ஏன்னா ஆனால் என்னை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்.
<laughs>
ஓகே, ஸோ எடிட்டர் மட்டுமா? நான் வந்து நிறைய வாய்ஸ் கட்டெல்லாம் வந்து கண்டென்ட் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், என்ன சொல்கிறது, eyetamilக்கு வரும்போது நான் எடிட்டராக தான் வந்தேன்.
ம்.
இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன், கண்டென்ட் வீடியோஸ் செய்கிறேன், கண்டென்ட் எழுதுகிறேன்,
ம். நிறைய விஷயம் பண்ணுறது.
நிறைய விஷயங்கள்
அதாவது eyetamil வந்து உங்களுக்கு வந்து பறந்து நீங்கள் எதை வேணால் பண்ணுங்கடா அப்படின்ட்டு வந்து சொல்கிற ஒரு மீடியாவாக இருக்குது.
இதாகிருச்சு. ஆமாம்,
சீரியஸாக eyetamilக்கு சேர்ந்ததுக்கப்புறம் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் மற்ற மீடியாவில் நீங்கள் ஒர்க் பண்ணுறத பார்த்தா eyetamil இருக்கும்போது உங்களுக்கு என்ன அளவு உங்களோட பங்களிப்பு, அதாவது நான் இதை பண்ணணும் அப்படின்னு பங்களிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ போட ஈஸியாக இருக்குது?
மேபி வந்து இங்கே ஃப்ரீடம் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து பிளான் பண்ணோன்னு சொன்னால் அதை சொல்கிறதுக்கும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் வந்து eyetamil வந்து ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு குட் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவேன். நிறைய ஃப்ரீடம் இருக்குது எங்கள்கிட்ட தாட்ஸை வந்து சொல்கிறதுக்கு.
ப்ரொஃபஷனல்லேருந்து நாங்கள் கொஞ்சம் அங்கிட்டு இன்னும் கொஞ்சத்தில் போவோம். ஓகே, பயந்துட்டேன். ப்ரொஃபஷனல்லேருந்து கொஞ்சம் போனால் ஓகே இதை பற்றி தான் பேசுவானுங்க அப்படின்னு கொஞ்சம் பயந்துட்டேன். அது ஒன்றும் இல்லை, அது வரும் வேணாம். நம்மளா வந்து பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்த என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வரும். உங்களுக்கு மீடியாக்குள்ளே நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்கே இருந்து ஒரு ஸ்பார்க் ஒன்று அடிச்சு?
மீடியா வந்து எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து மீடியான்னு சொல்லி தெரியாது. பட் எழுதுறது, பேசுறது <laughs> இல்லைப்பா, ஒரு எழுத்து இல்லைன்னு சொன்னால் ஒரு பேச்சு, இது ரெண்டுல ஏதாவது ஒரு இதில் போகணும் அப்படின்னு சொல்றது தான்.
நான் மீடியான்னு எழுத தெரியாதா சொல்கிறதுக்கு சிரிக்கா? ஆ ம்
பிறகுதான் அதுக்கு மீடியான்னு சொல்கிறாங்க.
ஆ
அது அது அப்படி ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி தெரியும்.
அதை இது ஆரம்ப காலத்தில் இதை வந்து இப்படி சொன்னாங்க, இப்போ வந்து இப்படி சொல்கிறாங்க, அந்த மாதிரி.
ஸோ அதனாலே வந்து எனக்கு வந்து ஒரு தாட் இருந்துச்சு, வந்து பிடிக்காத வேலை செய்யக்கூடாது, ஏதாவது பிடிச்ச ஒர்க் தான் பார்க்கணும் அப்படின்னு.
ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட்லேயே வந்து பேசுகிறதுல தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
கஸ்டமர் சர்வீஸ் நான் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
என்ன ஏஜில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஜாப் என்ன என்ன ஏஜில் போனீங்க?
Nineteen years old. First of all ஒரு ஃபேமஸான ஒரு srilanka வில் ஃபேமஸான ஒரு மீடியாவில் மீடியாவில் ஒரு என்டர்பிரைஸில் வந்து நான் ஒர்க் பண்ணேன்.
ம் ம் ம்
பத்தொன்பது வயசில் ஆஃப் டே லெவல் முடிச்சதுமே அப்படியே பாஞ்சிட்டேன்.
ஸோ அந்த அந்த இருந்த வசீமுக்கும் இப்போ இருக்க வசீமுக்கும் என்ன டிஃபரெண்ட்?
என்ன டிஃப்ரெண்ட்? கொலம்போ, அதுவுமே வந்து கொலம்போல தான். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாரன் நான் வந்து வெளியில், ரொம்பவே வெளியில்.
நீங்கள் கொழும்பு இல்லைல்ல, நீங்கள் வந்து வெளியே இருந்து கொழும்புக்குள்ள, ஆமாம் கொழும்புக்குள்ளே வா.
ஆமாம், ஸோ சவுத்தில் இருந்து கொலம்போக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வாரன். அங்கே அப்போ அங்கே அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது தான் அப்பால இருந்து
ஹிப்ஹாப் தமிழா மாதிரி அந்த கோயம்புத்தூர்ல இருந்து நான் சென்னைக்கு போறேன்டா அப்படின்ட்டு பேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாரு.
அப்படி இல்லை, ரொம்ப பயந்தா வீட்டில் அனுப்புனாங்க. ஏன்னு சொன்னால் பேம்பர்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
பட் இப்போ வரப்போ வந்து ஆனால் தனியாக தான் வந்தேன், யார்கிட்ட ஹெல்ப்பும் இல்லை.
ம் ம்
நானாகவே அப்ளை பண்ணி நானாகவே இது பண்ணி வந்தேன்.
ம்
அப்போ வந்து இங்கே வந்து சர்வை பண்ணேன் கொலம்போவில்.
ம்
பட் வந்து ரொம்ப நாள் எனக்கு அந்த ஃபீலை என்ஜாய் பண்ண கிடைக்கல கொலம்போவை. அப்படியே கோவிட் செகண்ட் வேவ் வந்துருச்சு, பேண்டமிக்.
ஆஹா
அதனால வந்து அப்படியே பார்சல் பண்ணிட்டாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயராக வந்து நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
பண்ண ம்.
அதுக்கப்புறம் வந்து பேண்டமிக் எல்லாம் முடிய யூனிவர்சிட்டி செலக்ட் ஆச்சு. அதில் வந்து மீடியா செலக்ட் ஆச்சு.
ம், ம்.
ஸோ அப்படியே வந்து மீடியாவுக்கு ஒரு அஃபிஷியல் மீடியா பர்சனாக வந்து இப்போ மாறி இருக்கேன்.
ஓகே. இப்போ எத்தனை வயசு?
இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஆச்சு.
Twenty four. எனக்கு இந்த பையனை வந்து நானும் நினைக்கிறேன் பத்தொன்பது வயசுல தான் இந்த பையனை தெரியும். தெரியும் போது நான் வந்து இப்போ வரைக்கும் அந்த பையனை வந்து சின்ன எஸ்பிபி அப்படின்னு தான் சேவ் பண்ணி, ஏன்னா பத்தொன்பது வயசு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்.
ஐயோ.
ஸோ அந்த நேரம் வந்து எங்களோட ரூம், நம்ம ஒரு ரூம்ல இருப்போம். அந்த அந்த படங்கள் படங்களை சொல்லுவாங்க, நம்ம ஒரு ரூம்ல இருப்போம், நாலு பேர் அஞ்சு பேர் ஓட்டிக்கிட்டு இருப்போம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
ஆமா ஆமா.
ஸோ அந்த நேரம் வந்து இவன் தான் பாட்டு படிக்கிறது, நம்ம வந்து அங்கே ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம், இவர் பாட்டு படிக்கிறது. ஸோ அந்த நேரம் தான் தெரியும். ஆனால் எனக்கு அப்போ தெரியலை மீடியாக்குள்ள இவ்வளோ விஷயம் பண்ணுவான் அப்படின்னு தெரியல. இன்னைக்கு பார்க்குறேன் எடிட்டராக இருக்கான், எனக்கும் பார்க்க நிறைய விஷயம் பண்ணுறான், அது எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கு. ஒருத்தன் நம்ம ஒரு விஷயத்துல ஜட்ஜ் பண்ணியிருப்போம்ல, இப்படி இருப்பான் இப்படி இருப்பான்ல. ஸோ அந்த விஷயம்லாம் தாண்டி வேற மாதிரி இருக்கிறது வந்து பெரிய ஒரு நான் ஒரு இன்ஸ்பிரேஷன் நினைக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம வந்து நம்ம வசீமை வந்து எந்த மாதிரி ஒரு அவதாரத்துல பார்க்கலாம்?
எடிட்டிங்.
அதே மாதிரி தான் நான் இருக்க போறேன். நீங்க பாருங்க, பார்க்காம போங்க. நான் நீ என்னடா சொல்றது, நான் அந்த மாதிரி தான் இருக்க போறேன். அப்படியா?
நான் வந்து எதுவுமே என்ன வசீம்ல எதுவும் சேஞ்ச் ஆகாது. மேபி ப்ரொஃபஷன்ல ப்ரொஃபஷன் சொல்லி மீடியா விட்டு வேற வயல் கொத்த போற அந்த மாதிரி எல்லாம் இல்லை. ஜஸ்ட் வந்து மீடியாலே இன்னொரு பெரிய இடத்துக்கு போறதுக்கு
அடுத்த இன்னொரு மீடியா சேனல் ஸ்டார்ட் பண்ண போறான் வசீம். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து
ஒரு மேபி யூடியூப் அந்த மாதிரி ஏதாவது.
ஸோ வந்து நம்ம வசீம் அவர்கள்ட்ட சில விஷயங்கள் நம்ம பர்சனல்ல கூட போவேனா கொஞ்சமா கொஞ்சமா போவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம லவ் அப்படிங்கிற இடத்துனா நம்ம எங்கேயாச்சும் ஒரு பிள்ளைய பார்த்தது ஒரு ஃபர்ஸ்ட் க்ரஷ் இருக்குல்ல, டக்குன்னு எங்களுக்கு தோணும், சா நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு. அது எந்த மூமெண்ட், என்ன ஏஜ்?
நான் நினைக்கிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்.
அஞ்சு அஞ்சு வயசா?
ஆமா, அஞ்சு வயசுல ஒரு க்ரஷ் இருந்தாங்க.
ஆஹா. ஆஹா.
அந்த க்ரஷ் தான் கிரேட் லெவன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்குமே அதே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. சர்டன் திங்ஸ்னால அதுக்கப்புறம் பிரிய வேண்டிய சுச்சுவேஷன்.
ஏ ஸ்கூல் வேற வேற போயிட்டீங்க. ஓ நீ ஸ்கூல் அஞ்சு அஞ்சாம் அஞ்சு வயசுல இருந்து பார்த்தீங்க, அதுக்கப்புறம் ஏ லெவல் முடிச்சது திரும்ப பிரிய வேண்டிய அப்படியா?
இல்ல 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 ஓ லெவல் தான். ஓ லெவல்ல இருந்து அவங்களுக்கு ஸ்கூலை விடை பெற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அது விட ஒரு பெ- பெரிய சுச்சுவேஷன். அதனால அவங்க வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அவள் அதுதான் ஃபர்ஸ்ட்.
என்ன இவன் வந்து நேற்று நைட் தான் நைன்டி சிக்ஸ் படம் பார்த்துட்டு வந்திருக்கான். இவன் தான் அந்த விஜய் சேதுபதி. ஓகே.
இல்லப்பா இல்ல, நான் வந்து விஜய் சேதுபதி மாதிரி வேற பொண்ணுங்களே பார்க்க அப்படியெல்லாம் இல்ல. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஆச்சு. ஸோ, நான் ஃபர்ஸ்ட் நீங்க கேட்டீங்க அதை சொன்னேன்.
ம் ஓகே ஓகே.
ஓகே.
ஸோ அவங்கள இப்போ வந்து டிஸ்கிரைப் பண்ணுறேன் இப்படி இப்படியெல்லாம்
ஐயோ வேணாங்க, அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை எல்லாம் இருக்கு. ஸோ
நல்லா இருங்க நல்லா இருங்க நல்லா இருங்க. ஐத்தமிழ்ல அவங்களுக்கு நான் ஒரு பேர் இவர் இவரை பேர் சொல்வேன். அப்போ இவர் இந்த இந்த விஷயங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கினா நல்லா இருக்கும். இந்த இப்போ இப்போ ஒரு விஜே எடுத்தீங்கன்னா இவர் வந்து இந்த விஷயத்த பண்ண இந்த we program வந்து நான் நான் சொல்றேன்.
நீங்க ஒரு பேர் சொல்லுவீங்களா இல்ல நான் நினைச்சா? ஆ ஓகே.
ஸோ இவர் இந்த விஷயத்த வந்து இம்ப்ரூவ் பண்ண இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிற அந்த நேம் வந்து வினூஜா.
எப்பயும் மாதிரி ட்ரெடிஷ்னலான ஷோஸ் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெண்டியா இப்போ வந்து காலத்தோட ஒட்டுற மாதிரி அவங்க, அதனால அவங்க வந்து வயசானவங்க இல்லை, அவங்களும் ஜென்ஸீக்குள்ள வராக்கள் தான்.
ம். <laughs>
ஸோ அதனால கொஞ்சம் ட்ரெண்டாக யோசிச்சு காவா ஷோஸ் பண்ணால் இன்னும் ஹிட் ஆகலாம். வினுஜா வினுஜா அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஆட்டோகிராஃப் கேட்டு வர அளவுக்கு போகலாம்.
ம் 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 ம்.
ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெஸ்ட்டான ஆயுதம் வந்து வாய்ஸ் வாய்ஸ் அண்ட் தமிழில் வந்து திருத்தமாக tamil பேசுறது. பட் எங்களுக்கெல்லாம் அதை நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துக்கணும்னு ட்ரை பண்ணுற விஷயம் அவங்களுக்கு அது டேலண்ட், ஒரு போன் டேலண்டாகவே இருக்கு. வாய்ஸ் அண்ட் tamil உச்சரிப்பு, அதை வச்சு வந்து ட்ரெண்டியாக யோசிச்சாங்கன்னு சொன்னால் வேறு லெவலுக்கு போகலாம்.
ஸோ வசீம் அவர்கள் வந்து ஒரு இருபத்தி நாலு வயசு ஆகுதுல்ல, இருபத்தி நாலு வயசுலையும் வந்து நான் வந்து இந்தந்த விஷயங்களை வந்து நான் வந்து சிலவங்க வந்து இப்போ நான் அடுத்த வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் இதை வந்து கண்டிப்பாக இதை பண்ண மாட்டேன், இதை வந்து நான் கடைபிடிக்கிறேன், இது வந்து என் மைண்டில் இருக்குது அப்படின்ட்டு நான் சில விஷயங்கள் வச்சிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நான் இதை வந்து நான் இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன், இதுதான் இந்த வேத வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்னா என்னது?
ஒரே ஒரு விஷயம்தான், எப்பயுமே வந்து எல்லாரையுமே வந்து சமமாக ட்ரீட் பண்ணணும். ஹர்ட் பண்ண எங்களால் இன்னொரு ஆள் வந்து எஃபெக்ட் ஆகப்படாது இந்த சுச்சுவேஷன்லையும். அது ரெண்டு விஷயம் இருக்கு.
அந்த ரெண்டு விஷயத்தை எப்பயும் நான் வந்து கீப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கீப் பண்ண.
ஸோ வசீம் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். நிறைய எடிட்டிங் ஒர்க் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை கண்டினியூவாக பண்ணுங்க. அடுத்ததான் உங்களை நம்ம ஒரு விஜயாவும் இல்லாட்டி ஆர்ஜியாவும் பார்க்கறதுக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து eyetamilோட இணைஞ்சிருங்க. eyetamil பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
eyetamil வந்து உண்மையாகவே நான் வந்து இப்போ வந்து கொலம்போ பொறுத்த வரைக்குமே சகோதர மொழிக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் ரொம்பவே அதிகம்.
ம்
தமிழுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்டன் ரொம்பவே குறைவு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் இருக்குது srilankaவில், பட் வந்து சான்சஸ் வந்து ரொம்பவே குறைவு. அப்படின்னு சொன்னால் அவங்களே அப்படியே நடத்திட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நியூ ஃபேஸஸ்க்கு இதை வந்து நியூவாக டேலண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பேசிக்கலி வந்து எங்கள்கிட்ட க்ரியேட்டிவிட்டியை வந்து இன்புட் கொடுக்குற மாதிரியே இருக்கும் eyetamilல.
ம்
அவங்களா ஒன்றும் திருத்த மாட்டாங்க, நான் எங்களோட க்ரியேட்டிவிட்டியை வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ eyetamil வந்து ஒரு பெரிய களம், பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே ஒரு பெரிய ஒரு களம் அப்படின்னு சொல்லலாம்.
eyetamil நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த பொங்கல் தின?
பொங்கல் அப்படின்னு சொன்னாலே வந்து எந்த விதமான பாகுபாடுமே இல்லாமல் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற ஒரு விஷயம். பொங்கல் அது சாப்பாடு தான் ஞாபகம் வரும்.
சாப்பாடு சாப்பாடு உனக்கு எங்களுக்கு நீங்கள் என்னத்தை வேணா பண்ணுங்க, எங்களுக்கு சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு.
ஆமாம், பொங்கல் பொங்கல் அப்படின்ற பேரே வந்து ஒரு நாக்கில் எச்சு ஒரு அந்த ஃபெஸ்டிவலே இல்ல இல்ல அதை தாண்டி வந்து பொங்கல்னு சொல்லும்போது ஒரு நாக்கில் எச்சு வரும்.
பொங்குறது, அரிசி பொங்குறது, அந்த இது பொங்குறது எல்லாமே. ஆஹா.
அப்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு பண்டிகை.
நான் இன்னைக்கு தான் கேட்குறேன், பொங்கல்னு சொன்னாலே நாக்கில் எச்சி விடுறது.
ஆமா, இப்ப வந்து அதே மாதிரி நிறைய செலிப்ரேஷன்ஸ் தானே ஞாபகம் வரும் பொங்கல் அப்படின்னா. மூவி ரிலீஸ் ஆயிருக்கட்டும், சேடா போற ஃபெஸ்டிவல் இல்ல
இவன் விஷால் ஃபேனுங்க, இவன் விஷால் ஃபேன், ரொம்ப சந்தோஷமா ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இல்லப்பா இல்ல. ஆனா அந்த படத்தையும் பார்க்கணும் கட்டாயமா.
ம்.
ஒரு அதுவும் ஒரு செஞ்சுரி தானே, ஒரு டைம் டிராவல் பண்ணி போய் பழைய காலத்து படத்தை அறவே சந்தானம் வந்து அந்த வெர்ஷன் ஆஃப் சந்தானம் இப்ப பாக்குறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா. ம்
அஞ்சலி பாப்பா இருக்கு, அப்ப போய் பார்க்க வேண்டியதுதான் அந்த படத்தையும்.
ம்
ஸோ பொங்கலுக்கு எல்லாருமே ஹாப்பியா இருங்க, எதையும் பத்தி யோசிக்காதீங்க, எல்லாமே வாழ்க்கையில நல்லபடியா நடக்கும். எல்லாருக்குமே அதே விஷயம் பண்ணிக்கிட்டு விடை பெறுகிறேன்.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தானன்னன்னா.